மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இன்றைய தேவ மன்னாவாக சங்கீதம் 31ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். மனுஷனுடைய அகங்காரத்துக்கு அவர்களை உமது சமூகத்தில் மறைவிலே மறைத்து, நாவுகளின் சண்டைக்கு அவர்களை விலக்கி, உமது கூடாரத்திலே ஒளித்து வைத்து காப்பாற்றுகிறீர். இன்றைய மன்னாவின் தலைப்பு, தமது கூடார மறைவில் நம்மை பாதுகாக்கும் தேவன். நம்மை அவருடைய மறைவிலே நம்மை பாதுகாக்கிறார். 27ஆம் சங்கீதத்திலும் கூட 5ஆம் வசனம் சொல்லுகிறது, தீங்கு நாளிலே தம்முடைய கூடார மறைவிலே நம்மை ஒளித்து மறைத்து நம்மை பாதுகாக்கிற அன்பு தகப்பனாக இருக்கிறார். மத்தேயுவின் புத்தகத்திலே 23ஆம் அதிகாரம் 37ஆம் வசனம் சொல்லுகிறது, கோழி தன் குஞ்சுகளை சிறகின் கீழ் கூட்டி சேர்க்கிற விதமாக எதிரியான சாத்தானுடைய கண்களுக்கு நம்மை ஒவ்வொரு நாளும் மறைத்து பாதுகாக்கிறார். அது இன்னும் எப்படி என்று சொன்னால், கன்மலையின் வெடிப்பிலே மறைவிலே தங்கியிருக்கிற அந்த புறாவை போல 91ஆம் சங்கீதத்திலே சொல்லப்பட்டிருக்கிற வண்ணமாக 1ஆம் வசனம், கர்த்தருடைய உன்னதமானவருடைய மறைவில் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்கியிருக்கிற அனுபவம் யாருக்கு காணப்படுகிறதோ அவர்கள் பாக்கியவான்களாகி அவருடைய மறைவிலே அவருடைய நிழலிலே பாதுகாப்பாய் அவரால் மறைத்து நடத்தப்படுகிற தேவ பிள்ளைகள் பாக்கியவான்களாய். அவருடைய மறைவிலே அவருடைய நிழலிலே மறைந்திருங்கள், மறைந்து செயல்படுங்கள். விளம்பரப்படுத்தாதபடிக்கு, உங்களை மிகைப்படுத்தாதபடிக்கு யோவான் ஸ்நானன் சொன்னது போல நாம் சிறுகவும் அவர் பெருகவும் வேண்டும் என்கிறதிலே சிந்தையாக இருங்கள். நீங்கள் நிச்சயம் அவருக்கென்று பிரகாசிப்பீர்கள் என்கிறதிலே கொஞ்சமும் சந்தேகம். நாம் ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய மறைவிலே உம்முடைய நிழலிலே பாதுகாப்பாய் தங்கியிருக்கிற அந்த உன்னதமான அனுபவத்துக்கு நேராக நாங்கள் என்றும் காணப்பட எங்களுக்கு பேருதவி செய்வீராக. அது நிமித்தமாக எங்களுக்கு 91ஆம் அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கிற அத்துணை ஆசீர்வாதங்களும் நாங்கள் அந்த அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறவைகளின்படியாக அந்த வார்த்தைகளை நாங்கள் சுதந்திரித்துக் கொள்ளக்கூடியவர்களாய் நாங்கள் காணப்பட வேண்டுமே கர்த்தாவே. இரத்த கோட்டைக்குள்ளாக எங்களை ஒவ்வொரு நாளும் மூடி மறைத்துக் கொண்டு ஆண்டவரே, எதிரி எங்களை தொடாதபடிக்கு, எங்களை நெருங்காதபடிக்கு நீர் எங்களை காத்து ரட்சித்தருளும்படியாக உடைய கரத்தில் அர்ப்பணித்து செபிக்கிறோம். பொறுப்படுத்திக் கொண்டு இயேசு கிறிஸ்து மூலம் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.